Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பத்தே நிமிஷம் தாங்க, சட்டுன்னு நாம் இன்றைக்கி அதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்வீட் அப்படி வாயில் வச்சோன்னே கரையுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு முக்கால் கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஒரு பவுடர் பதத்துக்கு நாம் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே இதில் வந்து நம்ம அரைச்ச ஏலக்காய் அந்த பொடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக போட்டுருங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லா காசி ஆற வச்ச பால் அது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இது ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை பொடியும் இந்த பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா ஒரு க்ரீமியாக ஒரு கிடைக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்புறமா ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஐம்பது கிராம் முந்திரி எடுத்துருக்கேன் பாருங்கள், அதுக்கோங்க. அது கூடவே பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அக்ரூட் அது ஒரு ஆறு ஏழு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சூடு பறக்க இதை லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் இருக்கணுங்க, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் ரெண்டு கப்பு பொரி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு கப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்லோலியே வச்சு லைட்டாக சூடு ஏறுற மாதிரி மட்டும் நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் இருக்கணுங்க பொரி, அதே போல் பார்த்துக்கோங்க. ஸ்லோலியே வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொரி எடுத்து கையில் நசுக்கி விட்டால் நல்லா பவுடர் பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு தட்டில் மாற்றி வச்சுங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொரியும் இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு விட்டால் தாங்க நல்லா வரும். அதுக்காக நீங்கள் கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்ட பால் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பதம் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் சின்ன ஒரு ட்ரே ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் இல்லை பிளாஸ்டிக் பாக்ஸ் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இது இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாக கொஞ்சம் நெய் இல்லை எண்ணெய் எது இருந்தாலும் தடவி விட்டுக்கோங்க, நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ நான் நான் நெய் இருக்குது, நல்லா தடவி எடுத்திருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு நம்ம ரெடி ரெடி பண்ண இந்த ஸ்வீட்டை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பீசஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா பபுள்ஸ் அந்த ஹேர்லாம் வெளியே வரா மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஹேர் இல்லாமல் இருக்க பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் திருப்பி நல்லா தட்டி விடுங்க. நமக்கு அழகான பீஸ் வந்து வெளியே வரும் பாருங்கள். இந்த ஸ்வீட் வந்து பாருங்கள், நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அப்படியே கரைஞ்சி சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இல்லை நம்ம பசங்களுக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கத்தி விட்டு சின்ன சின்ன பீசஸாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பொரிய வச்சு சூப்பரான ஒரு மைசூர் பாக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம இது வந்து நல்லா போட்டு கிண்டி கிண்டி விடல, அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, அப்படியே ரெடி பண்ணோம். சக்கரை பாகு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அழகாக ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே இதை நம்ம தட்டில் அடுக்கி வச்சு காட்டுறோம் பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் A T N Magi Channel போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சேரும்.